புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் அருகே தைல மரக்காடுகள் வளர்ப்புக்கு எதிர்ப்பு தெரிவித்து கிராம மக்கள் சம்பந்தப்பட்ட இடத்தில் அமர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். திருமயம் அருகே உள்ள குளமங்கலம் கிராம குடியிருப்பு அருகே ஐம்பத்தி மூன்று ஹெக்டேர் அளவு வனத்துறைக்கு சொந்தமான நிலம் இருப்பதாக கூறப்படுகிறது. இதில் சுமார் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஹெக்டேர் அளவுள்ள இடத்தில் தைலம் மரம் நடவு செய்ய வனத்துறை முடிவு செய்து அதற்கான பணியில் இறங்கியுள்ளது. இதனால் விவசாய நிலம், நிலத்தடி நீர் ஆகியவை பாதிக்கப்படும் என கூறிய தைலமரம் நடவு செய்யக்கூடாது என அதிகாரிகளிடம் புகார் செய்தனர். மேலும் இது தொடர்பாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளனர். இந்நிலையில் நேற்று காலை அப்பகுதி மக்களின் எதிர்ப்பை மீறி வனத்துறையினர் சம்பந்தப்பட்ட பகுதியில் தைலமரம் நடவு செய்தனர். இதனால் ஆத்திரமடைந்த அப்பகுதி மக்கள் நடப்பட்ட ஒரு சில தைல மரக்கன்றுகளை பிடுங்கி எறிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. அப்போது பொதுமக்களுக்கும் வனத்துறை அதிகாரிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டது. அதே சமயம் கிராம மக்கள் வனப்பகுதிக்குள் அமர்ந்து தர்ணா போராட்டத்திலும் ஈடுபட்டனர்.
நான் இப்ப நேத்துல இருந்து இந்த கண் இறக்குனதுல இருந்து ஒவ்வொரு வேலையும் பார்த்துக்கிட்டே இருக்கேன். இப்ப கலெக்டர்கிட்ட பர்சனல் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். இப்ப இப்ப மத்தியானம் அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். இப்ப எஸ்பி கிட்டே அப்பாயின்மெண்ட் வாங்கியிருக்கோம். நாங்க அந்த தீர்ப்பு வர்ற வரைக்கும் லேண்ட் ஆர்டர் பிரச்சனை இருக்கான்னு சொல்லியிருக்கோம். இப்ப அந்த மூலையை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.